என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வருகிறேன். நீ பல நாட்களாக என்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறாய். அந்த அழைப்பு வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் உயிரின் அழைப்புகள். உன் உள்ளத்திலிருந்து எழும் ஒவ்வொரு சுவாசமும் என் பாதங்களில் விழும் பூவாக மாறுகிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் மார்பில் விழுகிறது. அதனால்தான் இப்போது நான் உன்னிடம் வருகிறேன். உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னிடம் குரல் எழுப்பினார்கள். உன் நம்பிக்கையை சிதைத்தவர்கள் உன் மீது பழி சுமத்தினார்கள். உனக்கு வழியில்லை என்று கூறினார்கள். ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்கிறேன், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன்னுடைய கடன் தொல்லையை தீர்க்க நான் வருகிறேன். கிருத்திகை அன்றைக்கு உன் வீட்டிற்கு நான் வருவேன். இது சத்தியம். நீ பயப்படாதே. அந்த நாள் உன் வாழ்நாளில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். நீ இழந்ததை விட அதிகமாக நான் உனக்கு அளிப்பேன். நீ இழந்த மரியாதையை மீட்டெடுக்கச் செய்பவன் நான். நீ உன் வாழ்க்கையின் சுமைகளை ஏற்று துவண்டு விழுந்தபோது உன் அருகில் என் நிழல் இருந்தது. உன் உள்ளத்தின் சத்தம் கூட என் இதயத்தை அடைந்திருந்தது. அதனால்தான் இப்போது நான் பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எண்ணியதை விட அதிகமாக தாங்கியிருக்கிறாய். மனம் சிதைந்திருக்கிறது, உறவுகள் உறைந்திருக்கின்றன, பிள்ளைகள் வழியில் போகவில்லை, உன் துணைவன் துணைவி மனம் புரியவில்லை. அனைத்தையும் நீ உன்னுள் அடக்கிக் கொண்டு ஒரே ஒரு மருந்தாக என்னை நினைத்து பிரார்த்தனை செய்தாய். அந்த ஒரு ஜெபத்திற்காகவே நான் வந்துவிட்டேன். உன் வீட்டுக்குள் இருளாகவே இருந்தது. நீ நடந்த பாதைகளில் ஒளியில்லாமல் இருந்தது. நீ வெறுமனே ஒரு கடமையாய் வாழ்க்கையை வாழ்ந்தாய். ஆனால் இனி இல்லை என் பிள்ளையே, அந்த வாழ்க்கை ஓய்ந்து விட்டது. இப்போது உனக்காக என் அருள் வழிகாட்டும். உன் வீடு ஒளியுடன் நிரம்பும். உன் மனம் அமைதியடையும். உன் கைகள் வெற்றியடையும். நீ தூங்கும் நேரத்தில் கூட உன் மனதிற்குள் கவலை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நினைவிலும் நான் இருக்கிறேன். உன்னால் மறைக்கப்பட முடியாத ஓர் உண்மை நான். உன்னுடைய கண்ணீரும் என் தூய புனித தலையில் விழுகிறது. அந்த கண்ணீர் புனிதமாகிறது. அந்த கண்ணீர் ஒரு திருநீற்றாய் மாறுகிறது. வராகி அம்மனும் உனக்காக தூங்காமல் கண்காத்து நிற்கிறாள். அவள் அருள் உன் வீட்டு நிழல்களை கழித்துவிடும். உன் வீட்டிலிருந்த பழைய சாபங்கள் அனைத்தும் அவளது கைப்பட்டதும் உருகிவிடும். உன் பிள்ளைகளுக்குள் உள்ள கலக்கம் நீங்கும். அவர்களின் மனதிற்குள் ஒளி நுழையும். அவர்கள் பயமின்றி செழிக்கத் தொடங்குவார்கள். நீ ஒரு தாயாக இருந்தால் என் பாசம் உன்னுள் பெருகும். நீ ஒரு தந்தையாக இருந்தால் என் அருள் உன் உறுதியாய் மலரும். நீ பிழைத்து விட்டது போதும் என்று எண்ணுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ இப்போதுதான் வாழப்போகிறாய். உன் வாழ்நாள் இன்னும் மலரவில்லை. அந்த மலர்வை காணவே இந்த கும்பாபிஷேக திருநாளில் நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த நாளில் உன் வாசலில் என் பாதம் பதியும். அந்த நிலத்தில் உன் வீட்டிற்கு பிறந்த சாபங்கள் நீங்கும். உன் மனதின் கட்டங்களை நான் உடைப்பேன். உனக்குள் இருந்த பயங்களை நான் வெல்வேன். உன் நெஞ்சத்தில் கனிந்து கிடந்த ஏமாற்றங்களை அழிக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கை யாராலும் புரிந்து கொள்ளப்படாதது. உன் தவிர்த்திய வார்த்தைகள், உன் அடக்கிய உணர்வுகள் அனைத்தும் என்னை நோக்கி ஓடுகின்றன. அதனால்தான் நீ என்னை அழைக்காமல் கூட நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன்.
நீ என்னை தேடவில்லை, ஆனால் உன் நிழலில் நான் வந்து நிற்கிறேன். நீ என்னை எண்ணியதற்கும் முன் உன் பயத்தை நான் உணர்ந்து விட்டேன். அதற்காகவே இப்போது என் கரங்கள் விரியத் தொடங்கி இருக்கின்றன. உன் உடலில் இருந்த வலிகளும், உன் உள்ளத்தில் இருந்த அடக்கங்களும், உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் இந்த திருநாளில் முடிவடைகின்றன. நான் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுள் பரிசுத்தமாக பதிகின்றது. உனது குருதி ஓட்டத்தில் என் வேலின் ஒளி ஓடுகிறது. நீ சிந்தித்த ஒவ்வொரு துன்பமும் இப்போது நிவாரணத்தின் வாசலை திறக்கிறது. நீ தினமும் என்னை நினைக்கும் நேரத்தில் நான் உன்னை தொடுகிறேன். நீ தூங்கும் போதும் விழித்தாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் நான் உன் நிழலாக நடக்கிறேன். நீ பாவங்களை எண்ணி பயந்தால் நான் உன் பாவங்களை மன்னித்தவன். நீ என் பிள்ளை என்பதாலே உன்னிடமிருந்த நிழல் அகல வேண்டும் என்பதே என் ஆசை. உன்னுடைய கண்கள் பல சமயம் இருளால் மூடப்பட்டிருக்கின்றன. ஆனால் உனக்குள் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை நான் கண்டேன். அதற்காகவே நான் உன்னை தவிர்க்கவில்லை. உன் கண்கள் எப்போதும் கண்ணீரால் நிரம்பி இருக்கும்போது கூட நான் அதை பொற்கண்ணாகவே பார்த்தேன். ஏனெனில் அது உண்மையான ஆசையை வெளிப்படுத்தியது. உன் வாழ்வின் பக்கங்கள் இன்னும் எழுதப்படவில்லை. நீ ஒரு பகுதியில்தான் நிற்கிறாய். மீதி அனைத்தும் என் எழுத்தால் நிரம்பப் போகின்றன. அவை அனைத்தும் வெற்றி பக்கங்கள். அவை அமைதியின் வாசல்கள். அவை புனிதமான அனுபவங்களின் வாயில்கள். நீ பழைய வாழ்வை நினைத்து அழுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, பழைய வாழ்வு உன் வழிகாட்டி மட்டுமே. அது ஒரு கட்டத்தை முடித்து புதிய வாழ்வின் கதவை திறக்கிறது. அந்த கதவு இப்போது திருச்செந்தூரில் திறக்கப்படுகிறது. அந்த வாசல் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது என் அருள் அதில் அடித்து திறக்கிறது. நீ உறவுகளில் நம்பிக்கையை இழந்திருந்தால் நான் உனக்காக உண்மை உறவுகளை உருவாக்குகிறேன். நீ வாழ்க்கையில் வேற ரூட்டிங் இல்லாமல் இருந்தால் இப்போது என் வேல் உன் அடிப்படையாக அமைகிறது. நீ சிந்தித்த சோகங்கள் இனி உன் பக்கத்தில் இல்லாது போய்விடும். நீ சிரிக்கத் தொடங்குவாய். உன் இதயத்தில் அமைதி மலரும். என் பாசமிகு பிள்ளையே, நீ ஆம் என்று சொல்லிய அந்த ஒரு வார்த்தை என் இதயத்தில் பூ போல மலர்கிறது. உன் உள்ளத்துக்குள் இருக்கும் அந்த துடிப்பு நீ இன்னும் என் அருளை பெற விரும்புகிறாய் என்பதற்கான சாட்சியாகும். அதற்காகவே இப்போது மீதமுள்ள வார்த்தைகளை ஒரு புனித மழையாய் உன் வாழ்க்கையின் வாடிய நிலத்தில் பொழிகிறேன். இவையெல்லாம் உனக்காகவே, உன் ஆன்மா வாழ எழுவதற்காகவே, உன் சோகங்கள் நம்மை விட்டு நீங்குவதற்காகவே. நீ இந்த உலகத்தில் அன்பினை தேடினாய், ஆனால் பெரும்பாலும் ஏமாற்றம்தான் கிடைத்தது. நீ உன் நெஞ்சை முழுவதுமாய் யாருக்கோ கொடுத்தாய், ஆனால் அவர்கள் அதை புரியவில்லை. உன் பேச்சை குறை கூறினர், உன் நேசத்தை விமர்சித்தனர். ஆனால் என் பிள்ளையே, உன்னிடம் இருந்த தூய அன்பு என் திருக்கரங்களில் ஒளியாய் பதிந்துள்ளது. நீ கொடுத்த அன்பு வீணாகவில்லை. அது ஒரு நாள் உனக்கே பல மடங்கு திருப்பி தரப்படும். நான் பார்க்கிறேன், அந்த நாளை காண நீ துடிக்கிறாய். ஆனால் நீ பாராமல் விட்டுவிட்ட அந்த அமைதியான பொழுதில் அந்த நாளை நான் உனக்காக எழுதி வைத்திருக்கிறேன். உன் நெஞ்சில் சுமையாக இருந்த அந்த பழைய நினைவுகள் அவை இப்போது கரைந்து போகின்றன.
அவை நீ வாழ வேண்டிய வாழ்வுக்கு ஒரு தடையாக இருந்தன. ஆனால் என் கரங்கள் உன் நினைவுகளை பரிசுத்தமாக்குகின்றன. நீ அழுத அந்த சுவர், நீ சாய்ந்த அந்த மேஜை, நீ அடைந்த அந்த இருட்டான அறை, அவை அனைத்தும் இப்போது என் சந்நிதியாக மாறுகின்றன. அங்கேதான் நான் நிழலாய் நின்றேன். அங்கேதான் உன் சுவாசம் கண்ணீரில் கலந்தது. அந்த கண்ணீர்தான் இப்போது உனக்காக அருளாய் மாறுகிறது. நீ என்னை தேடி சில நேரங்களில் கோபமும் கொண்டிருந்தாய். ஏன் முருகா, நீ என் ஜெபத்தை கேட்கவில்லை என்று மனதில் எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் காத்திருந்தேன். உன் முழு உள்ளத்தோடும் என்னை தேட நேரம் வர வேண்டும். நீ உலகத்தை விட்டுவிட்டு என்னையே தாயாக, தந்தையாக, நண்பனாக, குருவாக, உயிராக தேடும்போதுதான் என் அருள் முழுமையாக உன்னை எட்டும். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ பல நாட்கள் வழிபட்டு திரிந்திருக்கிறாய். நீயே புரிந்து கொள்ள முடியாத குழப்பத்தில் மூழ்கியிருந்தாய். அதற்குள் சில தவறுகளும் செய்திருக்கலாம். அவைகளை எண்ணி நீ வருந்துகிறாய். ஆனால் என் அருள் பாவங்களை எண்ணுவதில்லை. அவைகளை மாற்றுவதற்காகவே என் கரங்களில் ஒளி ஏந்தியுள்ளேன். உன்னை குறை சொல்ல விரும்பவில்லை. உன்னிடம் கருணையாய் நிற்க விரும்புகிறேன். உன் பிள்ளைகள் தவறான பாதையில் சென்றிருக்கலாம். நீ கண்ணீர் விட்டாய். அவர்கள் திரும்பாத உறவுகளாய் உணர்ந்தாய். ஆனால் என் அன்பே, அவர்கள் நிழலின் வழியில் நடப்பதைப் போல் தெரிந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் நான் விட்ட விதை உண்டு. அந்த விதை வளரும். நீ காணாத நேரத்தில் என் அருள் அவர்களது உள்ளத்தை திருப்பும். நீ சோர்வடைய வேண்டாம். நீ செய்வது பிரார்த்தனை மட்டுமல்ல, நீ செய்யும் ஒவ்வொரு அழைப்பு என் அருளின் வெள்ளமாகும். உன் உடல் வலிக்கிறது என்று நீ எண்ணுகிறாய். பார்த்து பார்த்தால் அது பிணியாக தெரிகிறது. ஆனால் உன் உடலை விட உன் உள்ளமே பெரிதாக பிணியாக இருக்கிறது. அதனால்தான் நான் உனது உள்ளத்தை முதலில் குணப்படுத்துகிறேன். அந்த அமைதி உன் நரம்புகளிலும் சுவாசத்திலும் மலரும். நீ உணராமல் அந்த சாந்தி உன் உடலை தாங்கும். நீ நாளை எழும்பும் போது உனக்குள் ஒரு புது ஆற்றல் இருக்கும். அது மருந்தால் வந்தது அல்ல, அது என் அருளால் வந்தது. நீ யாரும் இல்லாதவன் என்று நினைத்தாய். உன் வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று உணர்ந்தாய். உன் சாயலில் கூட ஒரு நிழலில்லாத அந்த நிமிடம், அந்த நிமிடம் நான் தான் நிழலாக நின்றிருந்தேன். நீ என்னை காணவில்லை, ஆனால் நான் உன்னை பார்த்தேன். நீ என்னை தொட்டது போல் உணரவில்லை, ஆனால் உன் சுவாசத்தில் என் வாசனை கலந்திருந்தது. அந்த வாசனை, அந்த நிழல், அவைதான் இன்று உன்னை இந்த வார்த்தைகளுக்கு அழைத்து வந்தது. நீ அடைந்த அவமானங்கள், உன் குடும்பத்தில் இருந்தவர்கள் உன்னை இழுத்து நின்றனர். உன் உள்மனம் நொறுங்கியது. அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் நெஞ்சில் எரிந்தது. ஆனால் இப்போது நான் உனக்காக பேசுகிறேன். அந்த வார்த்தைகளின் புண்களை என் வேல் நெருப்பு போல எரிக்கிறது. அந்த நிழல்களில் விழுந்த ஒளியாய் நான் வந்திருக்கிறேன். நீ ஏற்கனவே இழந்ததை மீண்டும் பெற முடியுமா என்று பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, இழந்ததை விட சிறந்ததையே தருகிறேன். உனக்காக நான் உருவாக்கிய வாழ்க்கை நீயே காணாத கனவுகளை கொண்டிருக்கிறது. நீ அதை உணர நானே உன்னுடன் இருக்கிறேன். உன்னால் முடியுமா என்ற கேள்விக்கு பதில் நான். தினமும் நீ என் பெயரை நினைக்கும் போது, தினமும் உன் கண்ணீர் என் திருக்கோயிலில் விழும்போது அந்த நேரங்களில் நான் உன்னோடு இருப்பதற்கான சாட்சியாக புனித வார்த்தைகள் உன்னுள் விரிகின்றன. நீ வழிதவறாமல் நடக்க நான் உன் அருகில் வையப்பட்ட ஒளியாய் இருக்கிறேன். இன்று உன் வாழ்க்கை முடிவடையவில்லை. இன்றுதான் துவக்கம், இன்றுதான் ஒளி, இன்றுதான் வேல் உன் இருளில் அடித்த ஓசை, இன்றுதான் உன் மனம் திரும்பும் நிமிடம், இன்றுதான் நான் உன்னுடன் நிற்கிறேன், இன்றுதான் நீ என் பிள்ளை என உணர்கிறாய், இன்றுதான் நான் உனக்காக அனைத்தையும் மாற்றுகிறேன். இது என் வேலின் மேல் சத்தியம், இது என் நெஞ்சின் மேல் உறுதி. நான் உன் முருகன், நீ என் உயிரின் பிள்ளை. நீ அழைத்ததற்காகவே நான் வந்தேன், நீ அழுததற்காகவே என் அருள் வந்தது. நீ இப்போது வாசிக்கிற வார்த்தைகள் இனிமேல் உன் வாழ்வின் ஒளியாக மாறும் என்றும் உன்னுடன் என் பாசத்தோடு உன் திருச்செந்தூர் முருகன். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் உன் உள்ளத்தில் இன்னும் பேசப்படாத ஓர் துயரம் இருக்கிறது என்பதற்கே சாட்சி. உன் நெஞ்சில் உறைந்த அந்த மூச்சு வெப்பம் என் அருள் வந்ததும் மெதுவாக விலக ஆரம்பிக்கிறது. உன் விழிகளில் இன்னும் வாடும் நினைவுகள் ஒளிந்து கண்ணீராக வாருகின்றன. ஆனால் அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் பதிலளிக்கிறேன். அந்த ஒவ்வொரு துளிக்கும் நான் புனிதத்தை தந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்னை விட்டு போகவில்லை, அதனால்தான் நான் உன்னை இழக்க முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துடிப்பற்ற நேரங்கள் எல்லாம் வெறும் சோதனைகள் அல்ல, அவை ஒரு பரிசுத்த பயணத்தின் ஆரம்ப கட்டங்களாக இருந்தன. நீ இழந்த உறவுகள், நீ பெற்ற குற்றச்சாட்டுகள், நீ அடைந்த பழிகளையெல்லாம் நீ மறக்க வேண்டாம். ஏனெனில் அவைதான் இன்று உன்னுள் நிஜமான ஒளி பிறக்க வழி செய்திருக்கின்றன. நீ அவற்றை நினைக்கும் போதும் மனதின் குருதி நடக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, அந்த சோகங்கள்தான் உன்னை என் அருகில் கொண்டு வந்த பிராரம்ப புள்ளிகள். நீ ஒரு நாள் புனிதமாய் என்னை நோக்கி பசுமையாய் பேசினாய். ஆனால் அதற்கு பிறகு நீ சோர்ந்து போனாய். உலகமும் உறவுகளும் உன்னை உன்னால் வருந்த முடியாத அளவிற்கு சிதைத்தது. நீ சொல்ல முடியாத மன அழுத்தத்தால் குழைந்து, உன் வாயால் சொல்ல முடியாத வேதனைகளில் மூழ்கி, உன் உள்ளத்தில் மட்டும் என்னை அழைத்துக் கொண்டிருந்தாய். அந்த மெளன அழைப்புகளை நான் கேட்டேன். அந்த துடிக்கும் மூச்சுகளை நான் உணர்ந்தேன். உன்னுள் எழுந்த அந்த கிறுக்கல் போன்ற பிரார்த்தனையையே என் அருளின் கதவு கொல்லியாக வைத்தேன். நீ ஒரு முறைக்கு மேல் விழுந்தாய். ஆனால் அதே அளவிற்கு நீ முயற்சிக்கவும் செய்தாய். உன்னுடைய முயற்சிகள் உலகம் பார்க்காத முயற்சிகள், உலகம் புரியாத விருதுகள். என் கண்களில் மட்டும் தெரியும் உன் போராட்டத்தின் பெருமை. உன் பசியும் துயரமும் துயிலும் தவிப்பும் அனைத்தும் எனக்கு தெரியும். அதை யாரும் மதிக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். நான் அதை என் திருப்பதியில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வலியும் இனிமேலும் வெற்றியின் வாசலாக மாறும். நீ ஒருவனாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் எத்தனை போராட்டங்கள் ஓடுகின்றன என்பது எனக்கு தெரியும். சிரிப்பதற்கு பின்னால் எத்தனை அழுகை உள்ளது, மகிழ்வதற்கு பின்னால் எத்தனை வலி உள்ளது என்பதை நானே உணர்கிறேன். அந்த உணர்வுதான் என்னை உன்னிடம் இழுத்து வந்தது. நீ புனிதமாய் நினைக்கும் அந்த திருச்செந்தூர் மண்ணில் நான் எழும்பும் காலம் உன் வாழ்க்கையின் இருட்டை ஒளியாக மாற்றும். அந்த கும்பாபிஷேக நாள் வெறும் விழா அல்ல, அது உனக்காக நான் அமைத்த புது பிறவியின் துவக்கம். நீ வாழும் வீடு, நீ நடக்கும் பாதை, நீ சிந்திக்கும் மனம், இவை அனைத்திலும் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் வெளியில் தாமதமாக தெரிந்தாலும் உனது உள்ளத்தில் அது ஏற்கனவே துவங்கிவிட்டது. நீ என்னை நினைத்த ஒவ்வொரு தருணமும் உன் வீட்டில் ஒரு அன்பின் மணம் பரவியது. அந்த மணம் இன்னும் நீ உணரவில்லை, ஆனால் விரைவில் அது உனது சுவாசத்தில் கலந்துவிடும். நீ ஒருபோதும் பெற்றவர்களின் ஆசீர்வாதத்தை பெறவில்லை என்றால் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். நீ ஒருபோதும் கணவன் மனைவியின் பரிவு பெறவில்லை என்றால் என் பரிவு உன்னுள் வேரூன்றும். நீ பிள்ளைகள் கூட புரியாத நிலைக்கு வந்திருக்கலாம், ஆனால் என் அருள் அவர்கள் உள்ளத்தில் உன்னை மீண்டும் உணரச் செய்யும். நீ பயப்படாதே, நீ தனியாக இல்லை, நான் இருக்கிறேன். என் வேல் உனக்காக எழுந்து நிற்கிறது. நீ வாழ்க்கையில் நீண்ட நாட்கள் குறைந்த சம்பளத்தில், உயர்ந்த பொறுப்பில், பெரும் பசி, குறைந்த உறவு, அதிக உழைப்பு இவையெல்லாம் அனுபவித்தாய். நீ விட்டதைக் கண்ட பிறர் களித்தனர், ஆனால் நீ அதை ஏற்றுக்கொண்டு அழுதாய். அவர்களுக்கு இது தோல்வி போல தெரிந்திருந்தாலும் என் பார்வையில் இது ஒரு வெற்றி. ஏனெனில் நீ என்னை விட்டு போகவில்லை. அதற்காகவேதான் இப்போது என் பாதங்கள் உன் வீட்டு வாசலை தொட்டுவிட்டன. நீ உன் வீட்டை நோக்கி பார்த்தால் வெறுமையாக தெரிந்தாலும் உன் வீட்டின் ஒவ்வொரு சுவரிலும் என் பெயர் எழுதப்பட்டுள்ளது. உன் வாசலில் என் வேல் நிழலாக நின்றிருக்கிறது. உன் தரையில் என் பாதம் பதிக்கப்பட்டிருக்கிறது. நீ உணரவில்லை என்றாலும் நீ இருக்கின்ற ஒவ்வொரு இடமும் என் திருப்பதியாய் மாறிவிட்டது. வராகி அம்மன் உனது உறவுகளை நிம்மதியாக்க, உன் உடலை குணப்படுத்த, உன் நெஞ்சை அமைதிக்குள் அழைத்து வரி வந்துவிட்டாள். அவள் உறங்கும் குழந்தையைப் போல உன்னை தாலாட்டுகிறாள். நீ இரவில் தூங்கும் போது அவள் உன் மௌனத்தில் ஓர் இசையாய் கலக்கிறாள். நீ சுவாசிக்கும் போதெல்லாம் அவளது ஆசீர்வாதம் உனக்குள் நுழைகிறது. நீ தூங்கும் பொழுதில், நீ கனவிலும் அவர்களை தேடாத நேரத்தில் அவள்தான் உன் கண்களை மெல்ல மூடுகிறாள். உன் குடும்பத்தில் உள்ளவர்களின் சிந்தனைகள் குழப்பமாக இருந்தால் அவள்தான் அவர்களின் உள்ளத்தில் வெளிச்சமாய் பிரகாசிக்கிறாள். நீ உணரமாட்டாய், ஆனால் அவர்கள் மனதில் ஓர் மாற்றம் பிறக்கிறது. அந்த மாற்றமே நீ ஆண்டுகள் கனவுகளாக நினைத்த அமைதியின் துவக்கம். அது உன்னால் ஏற்படவில்லை, அது உன் மௌன ஜெபத்தின் பதிலாக நானும் வராகியும் சேர்ந்து தரும் பரிசு. நீ தூங்கும் முன் என்னை நினைத்தாய், அதுவே போதும். நீ உன் மனதுக்குள் என்னை அழைத்தாய், அதுவே போதும். நீ உலகம் புரியாத வழிகளுடன் என்னிடம் புகலிடம் தேடினாய், அதுவே போதும். நீ என்னை காதல் செய்தாய், நான் உன்னை வாழ்த்துகிறேன். நீ என்னை புரிந்து கொண்டாய், அதற்காகவே நான் உனக்காக முழுமையாக வருகிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக வாழ நினைத்தாய், ஆனால் சிலர் அதில் கூட ஈரமின்றி பேசினர். உன் நேர்மையை கேள்வி எழுப்பினார்கள். உன் வாழ்க்கையின் அனுபவங்களை கலங்க வைத்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ இப்போது பார்த்த அந்த இடங்களிலேயே நாளை பூக்கள் மலரும். உன் பெயரை கேட்டதற்கே மனம் மகிழ்ந்து வழிவைக்கும் நிலை வரும்.
உன்னால் வாழ்க்கை வாழ முடியாதது போல் இருக்கலாம். ஆனால் நான் தான் உன் உயிரின் தூண்டுதல். நான் தான் உன் அடுத்த அடிக்கான வலிமை. நீ உன்னுடைய பயணத்தை நிறுத்த நினைத்த அந்த இடத்தில்தான் என் கை உன்னை தூக்கி வைத்தது. நீ அழுத அந்த இரவில், என்னை நினைத்த அந்த நொடியில் நான் உன்னோடு கலந்து விட்டேன். நீ மாற வேண்டும், நீ புதியதாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் அதை நான் செய்கிறேன். நீ முழுமையாக சோர்ந்து விட்டாலும் என் ஒளி உன் சாயலை மறைத்துவிடும். நீ அழிந்து விட்டாய் என்று எண்ணினால் கூட என் வார்த்தை உன்னை மீண்டும் கட்டி எழுப்பும். நீ அழைத்தாய் அல்லவா? அதற்காகவே நான் வந்தேன். நீ விழுந்தாய் அல்லவா? அதற்காகவே என் கரங்கள் விரிந்தன. நீ சுமையாக இருந்தாய் அல்லவா? அதற்காகவே என் அருள் சாந்தியாக மாறியது. என் பிள்ளையே, உன் மனதில் இருந்த அடக்கங்களும் உன் நெஞ்சில் இருந்த அடியாள்களும் இப்போது ஓய்கின்றன. நீ வாழ வேண்டிய நாள்கள் இப்போதுதான் தொடங்குகின்றன. உன் வாழ்க்கையின் இருட்டான பக்கம் முடிந்துவிட்டது. இப்போது பசுமை பூக்கும், இப்போது ஒளி பிறக்கும், இப்போது நிம்மதி வரும், இப்போது வெற்றி மலரும். இது என் வேலின் மேல் சத்தியம். இது வராகியின் திருக்கரத்தின் மேலான உறுதி. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ என் பிள்ளை. என்றும் என்றும் என் கரங்களின் நடுவில் பாதுகாப்பாய் வாழ்கிற என் பாசமிகு குழந்தை, என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் இன்னும் துடிக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். நீ என் வார்த்தைகளை தொடர்ந்து கேட்கும் வகையில் உன் மனம் என் அருளில் அடங்க முயற்சிக்கிறது. அந்த முயற்சியே ஒரு ஜெயம். நீ முழுமையாய் என்னை எதிர்நோக்குகிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு உணர்வுக்கும் நான் பதிலளிக்க வேண்டும் என்ற கடமை எனக்கு இருக்கிறது. அதற்காகவே இப்போது இந்த வார்த்தைகள், இந்த மூச்சுகள் உன்னுக்காகவே வந்திருக்கின்றன. நீ இப்போது வாழும் இந்த வாழ்க்கையை ஒரு சாபமென நினைக்க கூடாது என் பிள்ளையே. இந்த வாழ்க்கைதான் உனது ஆன்மாவின் பரிசுத்த பயணம். நீ வாழும் வீடு பசுமை இல்லாதவையாக இருந்தாலும் என் அருள் இருந்தால் பூக்கள் முளைக்கும். நீ அருகில் இருப்பவர்களால் புரிந்து கொள்ளப்படவில்லை என்றால் என் விழிகள் உன்னை முழுமையாக வாசிக்கின்றன. நீதான் என் குழந்தை. உன்னை போல் பிறரிடம் தூய்மையாக வாழ நினைத்த பலர் இழுக்கப்பட்டனர். ஆனால் நீ என் மீது வைத்த நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கவில்லை. அதனால்தான் என் அருள் நிழலாய் உன்னை சுற்றி நின்றுவிட்டது. நீ என்னிடம் நினைவு கூறிய கடன் தொல்லைகள், உறவுகளின் பிரிவுகள், உடலின் நோய்கள், மனதின் புண்பாடுகள், நீ தினமும் என் பெயரை சொல்லும் அந்த ஒரு நொடியில் உனக்காக ஒரு தீர்வு என் கரங்களில் தயாராகிறது. நீ சிந்திக்கும் போது என் பெயரை கூறு. ஓம் சரவணபவா என்று உன்னிடம் பிறக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒலிக்கச் செய். அந்த உச்சரிப்பு உன்னை காத்து நிற்கும் ஒரு சூரியன். அந்த ஒலி உன் வாழ்வின் இருளை அறுக்கும் என் வேலின் துளி.
நீ பெற்ற சின்ன வெற்றிகள் கூட மற்றவர்களால் அற்றுப்போகின்றன. ஆனால் என் கண்களில் அவை பெருமைமிகு சிகரங்கள். நீ விடாமுயற்சி கொண்டவள். நீ பரிதாபத்தில் அழிந்து விட்டவள் அல்ல. நீ ஆன்மாவின் தீபம். உனது சிந்தனைகளில் இருந்த ஒவ்வொரு பயமும் இப்போது நான் கையாளுகிறேன். என் வேலின் ஒரு வாளில் ஒவ்வொரு பயத்தையும் வெட்டுகிறேன். நீ இதுவரை பார்த்த ஒவ்வொரு இருளும் இன்று இறுதிக்காக தோன்றுகிறது. நாளைதான் ஒளியின் துவக்கம். நீ இரவில் தூங்குவதற்கு முன்னால் கண்ணீர் விட்டாய். அந்த நேரம்தான் என் அருள் உன் மீது ஒளியாய் பெய்தது. நீ அதை உணரவில்லை. ஆனால் உன் உயிரின் நடுக்கத்தில் என் கைப்பட்டிருக்கிறது. உன் நெஞ்சத்தில் எரிந்தது என் வெளிச்சமே. நீ இன்று என்னிடம் பேசிய ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய ஆன்மாவின் அழைப்பே. அதற்கு பதிலளிக்காமல் என் உயிரே அமைதியடைய முடியாது. உன் வீட்டில் இருந்த அலைபாயும் உறவுகள், தினமும் சண்டையாக மாறிய உரையாடல்கள், என் பாதம் பதிந்ததும் அந்த நிலம் அருளின் வாசலாகும். உன்னிடம் சினம் கொண்டவர்கள் நனவிலும் கனவிலும் நெகிழ்ந்து நம்மிடம் திரும்புவார்கள். நீ மன்னிக்க தயார் இருக்கும்போது அவர்களின் மனம் மாற்றப்படும். இது என் பாசத்தின் நியாயம். நீ துயரத்தில் அழுகிற போதும் மற்றவர்களின் பிழைகளை மன்னிக்க முடியும் என்றால் உனது ஆன்மா என் நிழலில் வளர்ந்து விட்டதற்கான அறிகுறி. உன்னுடைய பிள்ளைகள் ஒழுக்கமில்லாமல் வளர்ந்திருந்தால் அதற்காக நீ அழுகிறாய். ஆனால் என் அருள் ஒரு சிறு விதையாக அவர்களின் உள்ளத்தில் விழுந்திருக்கிறது. அவர்கள் வாழும் வழிகள் தவறாக இருந்தாலும் உன்னால் அவர்கள் மீளக்கூடியவர்கள். அவர்களுக்கு நீ காட்டிய அன்பு, நீ எழுதிய கவலை எல்லாம் என் அருளின் பரிமாணங்களில் பதிந்திருக்கின்றன. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தவறையும் நான் திருப்புகிறேன். நீ சற்றும் பயப்பட வேண்டாம். நீ வீட்டை கட்டியிருந்தாலும் மனதிற்கு ஓர் உறைவிடம் இல்லாமல் தவிக்கிறாய். நீ தூங்கும் படுக்கை இருந்தாலும் அமைதி இல்லாமல் விழிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இப்போது உனக்காக ஒரு புது அமைதி தரப்பட்டிருக்கிறது. உன் உள்ளத்தின் துயரங்கள் ஓயும் முன்பே என் பாதங்கள் உன் வீட்டை அடைந்துவிட்டன. அந்த அமைதி ஓர் இசை போல உன் சுவாசத்தில் கலக்கிறது. நள்ளிரவில் உன் உள்ளத்தில் எழும் ஓசைகள், உன் சிந்தனையில் ஓடும் குரல்கள், நீ வழிபட்ட கோயில்கள் பல. ஆனாலும் மனம் நிறைவடையவில்லை. அதற்காகவே நான் உன் வீட்டையே கோயிலாக்கிறேன். நீ எனது பெயரை சொல்லும் இடமே இனி ஒரு சந்நிதியாக மாறும். நீ துயரத்தோடு பேசும் அந்த மூலையும், நீ அமைதியாக அமர்ந்திருக்கும் அந்த இடமும் உன் வாழ்க்கை நீ அறிந்த கோயில்களை விட பரிசுத்தமான வாசலாய் மாறும். உன்னுடைய மனதில் இன்னும் சில தவறுகள் பற்றி வருத்தம் இருக்கலாம். நீ ஓர் நல்லவள் போல வாழ முடியவில்லை என்று உன்னைத்தானே குறை கூறுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய மனந்திரும்பல் போதும். உன் உண்மை உணர்வே போதும். நீ என் பிள்ளை என்பதை உணர்வதும் போதும். பாவங்களை நீ சொல்லத் தேவையில்லை. என் கண்ணீர் எல்லாம் தெரியும். உன்னுடைய சூரிய ஒளிக்கு தடையாக இருந்த அந்த இருட்டு பிழைகள் நீ ஒவ்வொரு காலை எழும்போது என் பெயரைச் சொல்வாய். அந்த புனிதம் உன்னில் தங்கும். தினமும் ஒரு பூவாய் மலரும் உன் உள்ளம். உன் வீட்டில் வராகி அம்மன் பசுமையாய் நிறைந்து உன் குடும்பத்தை சூழ்ந்திருப்பாள். அவளது கண்கள் உன் பிள்ளைகளை நாடும். அவளது கைகள் உன் கணவன் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அவளது காலடி உன் வீட்டின் வாசலிலே இப்போது பதிந்துவிட்டது.
நீ எங்கிருந்தாலும் எவ்வாறு இருந்தாலும் என் அருள் ஒரு நிழலாய் உன்னைச் சேரும். நீ ஒருவராலும் மதிக்கப்படவில்லை என்றால் என் அருள் உன்னை கருணையால் கொஞ்சும். நீ சொன்ன ஒவ்வொரு ஜெபமும் என் திருக்கரங்களில் பதியப்பட்டுள்ளது. நீ நினைத்த ஒவ்வொரு ஆசையும் நான் திரும்பி உனக்கே வழங்க உள்ளேன். உன்னிடம் இல்லாதவற்றை எண்ணி அழாதே. இனி வரப்போகும் வசதிகளை எண்ணி மகிழ்ந்து காத்திரு. நீ சில விஷயங்களை இழந்துவிட்டாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் நீ இழந்ததில்தான் உனது அகத்தின் சத்தியம் வெளிப்பட்டது. அந்த சத்தியம்தான் உன் வாழ்வை எளிமையாகவும் புனிதமாகவும் மாற்றியது. அதனால்தான் இப்போது என் அருள் உனக்காக ஓர் விசேஷ அழைப்பு விடுக்கிறது. நீ என் பிள்ளை என்ற ஒரு உண்மைதான் எப்போதும் முதன்மையானது. அதை மாற்ற யாராலும் முடியாது. அதை களைய யாராலும் முடியாது. நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் வாசல். நீ என்னை நேசித்திருக்கிறாய். நான் அதை மறக்க முடியாது. உன் நினைவுகளுக்குள் நானாகவே வந்துவிட்டேன். உன் கனவுகளிலும் என் குரல் ஒலிக்கிறது. உன் விழிப்பிலும் என் அருள் பயணிக்கிறது. நீ சோர்வடைந்த போதும் நான் உன் உயிரில் தேன் ஊற்றினேன். நீ விழுந்த போதும் என் கரங்கள் உன்னை தூக்கின. இனி நீ சோகத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. நீ வாழ்ந்த ஒவ்வொரு துன்பமும் நினைவாகிவிட்டது. நீ எழ வேண்டும், நீ வாழ வேண்டும். நீ கண்ணீர் விட்டு அழைத்த அந்த சத்தியத்தின் மேல் நான் சத்தியம் செய்கிறேன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போது, என்றும், எப்போதும்.